வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் தேர்தல் பிரச்சார அமைதி காலம். உரத்தின் விலை அதிகரிப்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. இன்று இரவு வியட்நாமுக்கு பயணமாகிறார் ஜனாதிபதி. கோவாவில் நிகழ்வொன்றின் போது ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்குண்டு ஆறு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். தேர்தல் பிரச்சார அமைதி காலம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினத்திற்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எந்த ஒரு வேட்பாளரும் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளார். அத்துடன் இன்று இடம்பெறும் இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களின் காணொலி மற்றும் மேலதிக விவரங்களை தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசைகளில் பிரதான ஒரு செய்தியில் மாத்திரம் பிரசுரிக்க முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வருடம் சிறுபோகம் தொடங்கியிருந்தும் கூட அரசாங்கம் உரத்தின் விலையை உயர்த்தியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் நெல் பயிர்ச்செய்கைக்கு தேவையான உர மானிய தொகை முறையாக வங்கியில் வைப்பில் இடப்படவில்லை என்றும் விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான நிலையில் சிறுபோக பயிர்ச்செய்கைக்கான உரம் போதுமான அளவில் கையிருப்பு உள்ளதால் உரத்தின் விலை அதிகரிப்பை அனுமதிக்க முடியாது என்றும் கமத்தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. உலக சந்தையில் தற்போதைக்கு உர வகைகளின் விலை அதிகரித்துள்ளது. ஆயினும் இலங்கையில் சிறுபோக பயிர்ச்செய்கைக்கான உர வகைகள் முன்னதாகவே இறக்குமதி செய்யப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. யூரியா மட்டுமின்றி பொஸ்பேட் வகை உர வகைகளும் போதுமான அளவில் கையிருப்பில் உள்ளது. எனவே உர வகைகளுக்கான விலை அதிகரிப்பு இப்போதைய சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது அது சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அவ்வாறு பரவும் தகவல்கள் வெறும் வதந்திகள் மட்டுமே, அதனை நம்பி ஏமாற வேண்டாம் என்று பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் கமதொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இரவு வியட்நாமுக்கு புறப்படவுள்ளார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த விஜயம் இடம்பெறவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளதுடன் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்க உள்ளார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோசிமிங் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஒன்றையும் வழங்க உள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் கோவாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது ஏற்பட்ட சன நெரிசலில் சிக்குண்டு ஆறு பேர் உயிரிழந்தனர். இதன்போது ஐம்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்தில் காயமடைந்த அனைவரும் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.